ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
நம்ம இப்போ ரெண்டு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். முளைக்கட்டிய பாசி பயிரை வச்சு அந்த ரெண்டு ரெசிபியும் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வறுக்காத பாசி பயிறு இது போல் புதுசாக உடச்சி கொட்டினதை ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு அதிகமாக தேவை இருந்தால் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கலாம். நான் இப்போ ஒரு கப் அளவுக்கு மட்டும் எடுத்து ஊற வைக்கிறேன். அதை ஒரு குண்டால போட்டுக்கலாங்க. அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இது எல்லாமே காலையில் நம்ம ஊற வச்சுக்கலாம். எட்டு மணி நேரம் அது ஊறணுங்க. நைட்டு திரும்ப பார்க்கலாம். இப்போ எட்டு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நல்லா ஊறிடுச்சு. இந்த தண்ணியை வடிச்சுக்கலாம். தண்ணியோட ஈரப்பதம் இருக்கும்போதே அதை நம்ம ஒரு சின்ன ஹாட் பேக்குக்கு மாற்றிக்கலாங்க. வெள்ளை துணியில் கூட முடிச்சு வச்சு முளைக்க வைக்கலாம். இது ஹாட் பேக்கில் மாற்றுறது ரொம்ப ஈஸியாக இப்போ செஞ்சுக்கலாம். இது போல் ஈரம் இருக்கும்போதே ஹாட் பாக்ஸில் மாற்றி அதை நல்லா மூடி வச்சுக்கலாங்க. நாள் காலையில் பார்க்கலாம். பாருங்கள், முதல் நாள் காலையில் இந்த அளவு முளைச்சி வந்திருக்கு சின்னதாக. திரும்ப லேசாக தண்ணியை தொளிச்சிட்டு மூடி வச்சுக்கலாங்க. அடுத்த நாள் பார்க்கலாம். இது ரெண்டாவது நாள் பாருங்கள், அதை விட கொஞ்சம் பெருசாக முளைச்சி வந்திருக்குது. இதுவே நம்ம இப்போ டிஷ்ஷு செய்யறதுக்கு தேவையான அளவு முளைச்சி வந்திருக்கு. இருந்தாலும் மூணாவது நாள்னால் இன்னும் முளைச்சி வரும். திரும்பவும் அதில் லேசாக கொஞ்சம் தண்ணி தொளிச்சு மூடி வச்சுக்கலாங்க. நம்ம மூணாவது நாள் காலையில் பார்க்கலாம். இப்போ மூணாவது நாள் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா பெருசாக முளைச்சி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த ரெசிபி செஞ்சால் சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. அங்கே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் அந்த முளைச்ச பாசி பயிரை எடுத்துக்கலாங்க. நான் ரெண்டு பேர்த்துக்கு போதுமான அளவு கலக்க போகிறேன். அதனால் ஒரு ரெண்டு மூணு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கலாம். உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு தேவைன்னா நீங்கள் அப்படியே முளைச்சி வந்த பாசி பயிரை எல்லாத்தையுமே கலக்கிக்கலாம். ஆனால் நம்ம ரெண்டு டிஷ்ஷு செய்ய போகிறோம். பாதி பாதியாக பிரித்து வச்சுக்கலாம். கூட துருவுன கேரட்டு ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். கட் பண்ணி வேணாலும் சேர்த்திக்கலாம். பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்திக்கலாம். சின்ன துண்டு இஞ்சி இது போல் துருவி வச்சு சேர்த்திக்கலாங்க. இதுவும் பொடியாக கட் பண்ணி வேணாலும் சேர்த்திக்கலாம். சின்னதாக பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். ரொம்ப கம்மியாக சேர்த்தலாங்க காரத்துக்கு. அது கூடவே மல்லித்தழை கருவேப்பிலை கொஞ்சம் பொடியாக நறுக்கி சேர்த்திக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு துருவி வச்ச தேங்காவும் அதோடவே சேர்த்திக்கலாம். டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். இந்து உப்பு அல்லது சாதா உப்பு எது வேணுமோ சேர்த்திக்கலாம். உலர் திராட்சை கைப்பிடி அளவு சேர்த்திக்கலாங்க. அது ஊற வைக்க வேண்டியதில்லை, அப்படியே சேர்த்திக்கலாம். சாட் மசாலா ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்திக்கலாங்க.
தேவைன்னா சேர்த்திக்கலாம், இல்லைன்னா பெப்பர் மட்டும் தூவிக்கலாம். அடுத்ததாக கொஞ்சம் தேன் சேர்த்திக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். இது மேலேயே கொஞ்சம் பெப்பர் தூவிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்ததும் சின்னதாக எலுமிச்சம்பழம் கட் பண்ணி ஒரு பத்து இருபது சொட்டு மட்டும் புழிஞ்சு விட்டுக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா அறுசுவையும் கலந்துருக்குது. உப்பு, புளிப்பு, காரம், கசப்பு, துவர்ப்பு எல்லா சுவையுமே வந்திருக்கு. பெரிய நெல்லிக்காய் ஒன்று எடுத்துக்கலாங்க. அதை வந்து துருவிக்கலாம் அல்லது பொடியாக இது போல் கட் பண்ணி வச்சுக்கலாம். இது கடைசியாக நம்ம அது கூட சேர்த்து கலக்கிக்கலாங்க. முதல்லையே சேர்த்து கூட கலந்துக்கலாம். குழந்தைங்க சாப்பிடாதுங்கிறக்காக நான் முதல்ல கலந்ததை தனியாக கொஞ்சம் அவங்களுக்கு எடுத்துட்டு நம்மளுக்கு இதை சேர்த்து கலக்கிறேன். அவங்களுக்கு நெல்லிக்காயோடு சேர்த்து கொடுத்தா தான் நல்லா இருக்கும். கசப்பு அவங்களுக்கு பிடிக்காது அப்படிங்கிறக்காகத்தான் இது மாதிரி கடைசியாக சேர்த்திட்டு நம்மளுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிறோம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், அறுசுவையும் நிறைந்த பாசிப்பயிறு சாலட் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததான் இதுலேயே நம்ம இனிப்பு மட்டும் சேர்த்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கட்டின பாசிப்பயிறு பேலன்ஸ் இருக்கிறத ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. கூடவே உலர் திராட்சை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்திக்கலாம். இதுக்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரை நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு மட்டும் சேர்த்துறேங்க. ஒரு ஸ்பூன் தேன் சேர்த்திக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுக்கலாங்க. இதுவும் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தேனில் அந்த முளைக்கட்டிய பாசி பயிரோடு சேர்ந்து திராட்சை ஊறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவலையும் அது கூட சேர்த்திக்கலாங்க. இதையும் சேர்த்து நல்லா கலக்கி வச்சுக்கலாம். ஒரு மூடி போட்டு மூடி ஆஃப் அன் ஹவர் கழித்து சர்வ் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான், சூப்பராக ஹெல்த்தியாக முளைக்கட்டிய அறுசுவையும் நிறைஞ்ச பாசிப்பயிறு சாலட்டும் இனிப்பு சாலட்டும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Muhil Dhana சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. நன்றி.
வணக்கம்.